எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் பாலா. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா Aliyar Dam தான் பார்க்க போயிட்டுருக்கோங்க. நீங்களும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து 40 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சியிலேருந்து 24 கிலோமீட்டருங்க. நாங்கள் வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கும்போது இயற்கையின் அழகை வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் அதை ரசிச்சுட்டே வாங்க. ரொம்ப பசுமையாகவும் ரொம்ப இயற்கையின் அழகாகவும் இருக்குது பாருங்கள். நீங்களும் அந்த வீடியோக்குள்ளே இப்படி பார்த்துட்டே வாங்க. தென்னை மரங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. நிறைய தென்னை மரங்களாக இருந்தது. அப்புறம் வயற்காடு, அப்புறம் தண்ணி, இந்த மாதிரிலாம் போயிட்டுருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இயற்கையாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. நீங்களும் அப்படி எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ ட்ராவல் பண்ணி ஆழியார் டேமுக்கு வந்துட்டோம். இது இப்போ அந்த ரோட்டில் இருந்து டேமை வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ டேமில் தெரியாது, சும்மா அந்த ரோட்டில் இருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி இனிமேல் உள்ளே போகலாம். டேம் பார்க்க போகலாம் வாங்க. உள்ளே Aliyar Dam உள்ளே போகிறதுக்கு ஒரு 5 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு. உள்ளே போனோடனே ஒரு காவா போயிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டே அப்புறம் படி ஏறி அங்கே டேம் மேலே போகிறதுக்கு நடந்து போயிட்டுருந்தோம். இப்போ டேம் மேலே நடந்து மேலே போயிட்டுருக்கோம். டேமுக்கு மேலே போனோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. டேம் மேலே வந்தாச்சு. மேலேருந்து அப்படியே கீழே வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி நல்லா கீழே அப்படி மரங்களுமா அந்த மேகங்களும் அப்படியே ஆவி பறந்த மாதிரி இருந்தது. வீடியோவில் அவ்வளோ தெரியல, ரொம்ப நல்லா இருந்தது. நான் அப்படியே வீடியோ எடுத்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ரொம்ப கீழே கீழே அங்கேருந்து தான் நாங்கள் மேலே ஏறி வந்தோம். படி இருக்குதுங்க, அங்கேருந்து வந்தோம். படி காமிச்சோல்ல, அதுலேருந்து வந்தோம்.
பார்க்கு, அப்புறம் நிறையா தண்ணி போகிறது, நல்லா விளையாடுறதுக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ராட்டு இதெல்லாம் கீழே வச்சுருந்தாங்க. அதையும் என்ஜாய் பண்ணாங்க எல்லோரும். அப்புறம் அந்த பாருங்கள், டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குன்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். டேமில் செம தண்ணி இருந்தது. டேம் மேலே அப்படியே ஏறி போய் நடந்து போயிட்டுருந்தோம். அதுவே 1 கிலோமீட்டருக்கு மேலே வரும் பாருங்கள். இது டேம் மேலே போயிட்டுருக்கோம். தண்ணி ரொம்ப நிறைய தண்ணி கிடந்தது. தண்ணி இருந்து டேம் மேலே, டேமில் அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். வியூ அந்த கீழே இருக்கிற மரங்கள், செடிகள் அதிலலாம் நல்லா சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கமும் ஒரு படி இருக்குங்க. நீ அப்படியே நேராக நடந்து போனால் ஆப்போசிட்டில் ஒரு படி இருக்குங்க. அது வழியாக நாங்கள் இறங்கி வந்துட்டோம். இந்த பக்கமாக படியில் ஏறி அந்த பக்கம் ஆப்போசிட் படியில் இறங்கி அப்படியே இப்போது இறங்கி வந்துட்டுருப்போம். வியூ ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இயற்கையை ரசிக்கிற மாதிரி சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு முறை போய் பாருங்கள். Aliyar Dam அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி நிறைய இருந்தது டேமில். ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு முறை கூட போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. திரும்ப திரும்ப போகலாம், அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் அப்படியே ஆப்போசிட் படியில் இறங்கி வந்துட்ருக்கோம். ரெண்டு பக்கம் படி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் படியிலேருந்து ஏறி இந்த பக்கம் நடந்து இந்த பக்கமாக படியில் இறங்கி வந்தோம். இறங்கி வந்த உடனே காவாலாம் ஓடிட்டுருக்கோம். இந்தாங்க படி. இந்த படியிலேருந்து இறங்கி எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஏறவும் செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். இதுலேருந்து இறங்கி அப்படி நாங்கள் கீழே இறங்கிட்டோம்.
டேம் வந்து நல்லா உயரமாகவே இருக்குது. படி ஏறும்போது கால்லாம் வலிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு கொஞ்சம் உயரம்தான். அப்படியே சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்க. இறங்குனோடனே அதில் ஒரு வாய்க்கால் போகுது பாருங்க. தண்ணி போயிட்டுருக்குது. அதில் இறங்கி எண்டுலேயே அப்படி ஒரு வாய்க்கால் போயிட்டுருக்கோம். அதில் நிறைய பேர் குளிக்கிறாங்க. அந்த நேராக போகிற வாய்க்காலில் நிறைய குளிக்கிறாங்க. அதுவும் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தாங்க. பெரியவங்களும் கொஞ்சம் குளிச்சுட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர். பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா விளையாடி விளையாடி குளிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது அவங்கள பார்க்கும்போது. இந்த பூங்காலாம் இருந்ததுங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அப்புறம் ஆப்போசிட்டில் படி ஏறணுன்னு சொன்னாங்கள்ல, அந்த இடத்துல ராட்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நிறைய ராட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நல்லாவே சூப்பராகவே வச்சுருந்தாங்க. நல்லா கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்து பார்க்குறக்கு, இயற்கை அழகையும் பார்க்குறக்கு. நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க. போயிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.